வணக்கம். இன்றைக்கி பசுமையாக தோட்டத்துக்குள்ளே என்ன காட்சி பார்க்குறோம்னா, சோளப்பயிர் கூட ஒரு செடி இருக்குது பாருங்கள். இது வந்து கிராமத்துலலாம் வந்து தட்டைப்பயிர்னு சொல்லுவோம். காராமணி செடி தான் இது. அழகாக தழைஞ்சிருக்குது. இன்னும் காய் வைக்கல. காய் வச்சுருந்தா காட்டியிருக்கலாம். காய் இன்னும் வைக்கல. அருமையாக இருக்குது, பசுமையாக. நல்லா மழை பெஞ்சதுனால காராமணி செடி நல்லா தழைஞ்சிருக்குது. பார்க்குறக்கே அழகாக இருக்குது. மயில் சத்தம். இது வந்து நாங்கள் கொங்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த தட்டைப்பயிறு நல்லா ஊற வச்சு அரிசியும் பருப்பு மாதிரி செய்வோம். அந்த செடி பார்க்குறது இன்றைக்கி அபூர்வமாக இருக்குது. நல்லா தழைஞ்சிருக்குது பாருங்கள். தட்டைப்பயிர் என்கிற காராமணி செடி.